Hi friends, Mister Thozha our channel. நான் பார்த்தீங்கன்னா LG சேனலில் guessing கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் இந்த guessing எதுவுமே எடுக்கலை, கொஞ்சம் பிஸி. நேற்று எடுத்த guessing இப்போ கொடுத்துட்றேன். 30/6/25. பாக்கியமித்ரா 9. A board 2 5, B board 2 0, C board 0 8 6, all board 2 0. ஸ்ட்ராங்காக இருக்குது. 5000 செட்டு. சிங்கிள் போர்டு 7000 செட்டு. சிங்கிள் போர்டுனா நீங்கள் பி போர்டு சி போர்டு பிரித்து பிரித்து ப்ளே பண்ணலாம். ஏ போர்டில் 2னா 2 வரும், சி போர்டில் 0னா 0 வரும், பி போர்டில் 2னா 2 வரும். ஆல் போர்டு ஸ்ட்ராங் கொஞ்சம் அதிகம், அதனால் 5000 செட்டு. 2 digit 00 88 22 20 02 80 08 28 82. 200 செட்டு. 2 டிஜிட் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. ஏபிசி 220 22 26 28 200 202 6 8. 520 22 26 28 500 502 6 8. ஏ போல 2 வந்தால் இந்த 8 நம்பர், 5 வந்தால் இந்த 8 number. All the best. Diamonds post பாருங்கள்.